இப்ப கட்சியெல்லாம் சிலர்லாம் ஆரம்பிச்சிருக்கலாம். நம்ம வீட்டுல கூட ரெண்டு பேரும் ஒருத்தன் ரசிகரா இருப்பான், சோறு போடாத. திமுக நீ ரசிகரா இரு, ஆனா கட்சியில இருக்கணும்னு சொல்லு. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இப்ப 2026 தேர்தல் வரப்போகுது. தலைவர் 200 தொகுதியில ஜெயிக்கணும்னு நமக்கு எல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயிக்க போறோம். நேற்று கூட செங்கல்பட்டுல முந்தானத்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பொதுமக்கள் மத்தியில் எவ்வளவு செல்வாக்கு இருக்குதுன்னு எங்களுக்கு முந்தானம் தான் தெரியுது. மொத்த பேரும் வந்துட்டாங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம். தலைவர் போகவே முடியல. திருக்கழுக்குன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு 70-80,000 பேரு, செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேரு. அங்க ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கிறாரு, இங்க ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கிறாரு. அது இல்லாம நலத்திட்ட உதவிகளை ஒரு 70,000 80,000 பேர் உட்காந்துக்கிறாங்க. ஆக மக்கள் மத்தியில நம்முடைய ஒப்பற்ற தலைவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அது காரணம் அவர் செய்யற திட்டங்கள் தான். கூவத்தூர்ல முதலமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சசிகலா காலில் விழுந்து போனதெல்லாம் நீங்க டிவியில பார்த்துருப்பீங்க, பாத்தீங்களா இல்லையா? அப்புறம் அடடே இவர் தாண்டா பழனிசாமின்னு அப்புறம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்ன அவர் மூஞ்சி இல்லை அவர் பேரு இது மாதிரி ஒரு ஆள் நாட்டில் இருக்கான்னு யாருக்கா தெரியுமா? உங்களை தான் கேட்குறேன், இன்னும் சவுண்டா சொல்லுங்க. தெரியாது இல்லையா? இப்ப ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்ன தான் அவங்க தலைவர் வந்தாங்க. அது மாதிரி நீங்க எல்லா தலைவரும் பாருங்க, திடீர் திடீர்னு வந்த தலைவருங்க. நம்ம தலைவர் அப்படி இல்லை, ஒரு வருஷம் முசால இருந்தார். இந்த சீவ மாதிரி ஆள்லாம் ஒரு வாரம் உள்ள போட்ட ஆள் அப்பா நம்மளுக்கு வானே வாண்ட அரசு ஓடிடுவான். இன்னைக்கு விமர்சனம் பண்றான். இன்னைக்கு இந்திய அதாவது எல்லா நாட்டுல எந்த கட்சி தலைவரும் அவன் தான் பேசுவான். அவர் வண்டி தான் யோகிய மாதிரி, மற்றவெல்லாம் அயோக்கிய மாதிரி. இதெல்லாம் தேர்தல் நேரத்துல வருவான், ரொம்ப வேகமா பேசுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன் கேட்டுங்க, ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பணி செய்கிற ஒரே இயக்க தொண்டர் இருந்த இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க.